திருமயம் தீரர் சத்தியமூர்த்தி நினைவு நூலகத்தில் வாசகர் வட்டத்தின் சார்பாக போட்டித் தேர்வர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருமயம் தீரர் சத்தியமூர்த்தி நினைவு நூலகத்தில் வாசகர் வட்டமும் அப்போஸ்தல இந்தியன் மிஷன்ஸ் அறக்கட்டளையும் இணைந்து போட்டித் தேர்வர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடத்தியது. தீரர் சத்தியமூர்த்தி நினைவு நூலகம் தற்பொழுது 2 கோடி ரூபாய்க்கு புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறபடியால் சத்தியமூர்த்தி நகர் அஞ்சல் நிலையம் எதிரில் உள்ள கட்டிடத்தில் செயல்பட்டு வருகின்றது. இங்கே இந்த நிகழ்ச்சி 19ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு போட்டித் தேர்வர்கள் உற்சாகமாக பங்கு பெற்றனர். திருச்சி சாய் சரண் அகாடமி இயக்குனர் பேராசிரியர் எஸ் பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஆலோசனைகள் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் அவர்களின் பல்வேறு சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளித்து அனைவரையும் ஊக்கப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு வாசகர் வட்ட துணைத் தலைவர் திரு பிரபாகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் திருமதி மாலதி முன்னிலை வகித்தார். திருமயம் AIM அறக்கட்டளை தலைவரும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்படும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் உறுப்பினரும் ஆகிய திரு சைமன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். நூலகர் ராதா நன்றி கூறினார். இதில் வாசகர் வட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெள்ளைச்சாமி, பாலகிருஷ்ணன், அறிவு, திருக்கோயில் சண்முகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பொருளாளர் கலிவரதன் பங்கு பெற்ற அனைவருக்கும் போட்டித் தேர்வர்களுக்கும் உரிய பயிற்சி புத்தகத்தை வாசகர் வட்ட சார்பாக அன்பளிப்பாக வழங்கினார். கூட்ட இறுதியில் அனைவருக்கும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட போட்டித் தேர்வர்களுக்கு அனைவருக்கும் உற்சாகம் அடைந்தனர். இதுபோல ஊக்குவிக்கும் பயிற்சி கூடங்கள் அடிக்கடி நடந்தால் பயனுள்ளதாக இருக்கும் என்று அனைவரது சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது.
பண்ண முடியுதா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஒவ்வொரு பேஜ் வைஸும் என்னென்ன சப்ஜெக்ட்ல எத்தனை கொஸ்டின் இருக்குன்னு நோட் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி எல்லா பேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின் இருக்குன்னு எடுக்கிறீங்க. இப்போ எடுத்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே சிமிலர் நியர்பைலேயே இருக்கும். 10 10 10 10ன்னு இருக்கும். ஒரு சில சப்ஜெக்ட் கொஸ்டின் நீங்கள் படிக்கிறப்ப இது எதில் வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு சில சப்ஜெக்ட் கொஸ்டின் என்ன வரும், நமக்கு டவுட் வரும். இது என்னது, இது வந்து ஃபிசிக்ஸா கெமிஸ்ட்ரியா தெரியாது, டவுட்டாக வரும். சப்போஸ் வந்து அவகாட்ராவோட நம்பர் வந்து அப்ளிகேஷன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். இல்லை நேனோ பெயிண்ட் இருக்குது, அந்த நேனோ பெயிண்டோட கோட் பண்ணியிருக்கிறது thickness how to measure or which type of instrument they have used in to the thickness of paint அப்படின்னு கொடுத்துருக்கு. இது எங்கே வருதுன்னு தெரியாது. இது மேலே அடிச்சிருக்கிற பெயிண்ட்டை அளக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுற டிவைஸ் என்னங்கிறது நமக்கு தெரியாது. அப்படின்னு ஒரு டவுட் இருக்குன்னா அது உங்களுக்கு என்னன்னு தோணுதோ அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அது என்னன்னு தோணுதோ அதெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டே வரணும். அப்போது ஏதாவது ஒரு சாப்டரில் அந்த ரெண்டு ஒரே கொஸ்டினுக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுத்துருக்கீங்களா, அப்போ 200 கொஸ்டின் பதிலாக 210 220ன்னு இருக்கும். 210 220ன்னு இருக்கும். இப்போ நீங்கள் அந்த சாப்டர் வைஸ் ஒரு நோட்டை வந்து நம்ம எடுத்துட்டு சிலபஸை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறீங்க. ஹிஸ்ட்ரியில் இந்த வந்திருக்கிற